Jesus loved me with everlasting love.
கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இன்றைக்கு கூட நாமள ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதுக்கு நம்மளை வந்து ரட்சித்திருக்கிறார் என்பதை குறித்து வந்து தியானிக்க இருக்கிறோம் அன்பானவர்களே. அதற்கு கூட நாம் தியானத்துக்கு தெரிந்து கொண்டிருக்கிறதே வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை தியானிக்க இருக்கிறோம் அன்பானவர்களே. இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று வந்து பார்த்தோன்னா வந்து, You are the salt of the earth, but if the salt loses its flavor, how shall it be seasoned? It is then good for nothing but to be thrown out and trampled underfoot by men. அதாவது அன்பானவர்களே, எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தில் என்ன சொல்லுகிறார் என்று வந்து பார்த்தோன்னா வந்து, அதாவது உப்பு, நம்ம வந்து இந்த பூமிக்கு நம்ம வந்து உப்பாக இருக்கிறோம் என்று வந்து சொல்லுகிறாரு. ஆனால் அந்த உப்பு வந்து அதோடைய அந்த ஒரு ஃப்ளேவர், அந்த தன்மையை வந்து இழந்துட்டா வந்து அந்த உப்பு வந்து எதுக்குமே வந்து யூஸ் ஆகாது. வந்து வெளியே வந்து கொட்டுவதற்கும் மனுஷன் காலின் கீழே வந்து மிதிப்படுறதுக்கு மாத்திரமே வந்து இந்த உப்பு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து அதுக்கு மாதிரி தான் அது யூஸ் ஆகும் அப்படின்றது வந்து இந்த வசனத்தை வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து சொல்லுகிறார் அன்பானவர்களே. அப்போது அதுக்கு அர்த்தம், இதுக்கு என்ன அர்த்தம் என்று வந்து நம்ம பார்த்தோம் வந்து, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து நம்மளை எதுக்கு ரட்சித்திருக்கிறார் என்று வந்து பார்த்தோன்னா வந்து, இந்த பூமிக்கு நம்ம வந்து உப்பாக இருக்கணும் என்று வந்து சொல்லுகிறார் அன்பானவர். அதாவது அந்த உப்பு, அந்த உப்புக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப முக்கியமானதாக, அந்த தன்மை ரொம்ப முக்கியமாக வந்து இருக்கிறது அன்பானவர்களே. ஸோ அந்த உப்பில் இருக்கிற அந்த தன்மையை போல் வந்து நம்மளுக்கு கூட வந்து அந்த தன்மைகள், நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் நம்மளுக்குள்ள கூட அந்த தன்மைகள் வந்து இருக்கணும் என்று வந்து இந்த வசனத்தை வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து சொல்லுகிறார் அன்பானவர்களே. அதற்கு நம்ம வந்து இந்த முதலாவது உப்போட தன்மை என்னவென்று நம்ம வந்து புரிந்து கொள்ளணும் அன்பான. முதலாவது உப்பு என்ன கலரில் இருக்கிறது என்று நம்ம பார்த்தோம். உப்போட கலர் என்னவென்று வந்து பார்த்தா அது வந்து வெள்ளை கலராக வந்து இருக்குது, ஒயிட் கலரில் வந்து இருக்கிறது. அந்த ஒயிட்டுக்கு என்ன, அந்த வெள்ளை கலருக்கு என்ன அர்த்தம் என்று வந்து பார்த்தா அது வந்து பரிசுத்தத்தையும் பரிசுத்த ஆவியானவரையும் வந்து அது வந்து குறிக்கிறதாக வந்து இருக்கிறது அன்பானவர்கள். அதாவது நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்னா வந்து அப்போ நம்மளுக்குள்ள என்ன வந்து இருக்கணும் என்று வந்து பார்த்தோம்னா வந்து பரிசுத்தமாக வந்து முதலாவது நம்மளோட வாழ்க்கை வந்து பரிசுத்தமாக வந்து மாறி இருக்கணும். அதுக்கடுத்து வந்து பரிசுத்த ஆவியானவரோட வழிநடத்துதல் வந்து நம்மளுக்குள்ள வந்து இருக்கணும் அன்பானவர்களே. அதுக்கடுத்து வந்து அதோட தன்மை என்னவென்று வந்து பார்த்தோம்னா வந்து அது வந்து ஒரு விஷயத்தை வந்து ப்ரிசர்வ் பண்ணுகிறதாக வந்து அந்த உப்போட தன்மை வந்து இருக்கிறது அன்பானவர்களே. எக்ஸாம்பிள் வந்து எந்த ஒரு இப்போ இந்த கருவாடு எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கணும்னா கூட வந்து அது ரொம்ப நாள் வந்து அது வந்து அப்படியே வந்து இருக்கும். அதுக்கு என்ன வந்து காரணம், அது வந்து நல்லா வந்து அது வந்து உப்பு போட்டு ஊற வச்சு அது வந்து கெடாதபடிக்கு வந்து இது பண்ணிருப்பாங்க அன்பானவர்களே. அப்போ அந்த உப்போட தன்மை என்னவென்று வந்து பார்த்தோன்னா அது வந்து ஒரு பொருளை எதுனா எதையோ ஒன்று அது வந்து என்ன பண்ணணும் வந்து பார்த்தோன்னா வந்து அது வந்து அதை வந்து கெடாமல் அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைத்திருக்கிறோம் அன்பானவர்களே. அதே போல் வந்து நம்ம கூட வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்னா அப்போ நம்மளுக்குள்ள என்ன இருக்கணும் என்று வந்து பார்த்தோன்னா வந்து நம்மளுக்குள்ளே வந்து அந்த ஒரு ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிற தன்மை வந்து இருக்கணும் அன்பான. அதாவது நம்ம பரிசுத்தத்தை வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரோட கிருபையின் மூலியமாக வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ பரிசுத்த ஆவியானவரோட உதவியின் மூலியமாக வந்து நம்மளோட பரிசுத்தத்தை நம்ம வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறவர்களாக வந்து இருக்கணும். அதே போல் வந்து நம்ம மற்றவங்களையும் வந்து நம்ம வந்து நம்மளும் வந்து அவங்க பரிசுத்த பாதைக்குள்ளே நடத்த அவங்களையும் நம்ம வந்து ப்ரிசர்வ் பண்ணுகிற ஒரு தன்மை வந்து நம்மளுக்குள்ளே வந்து இருக்கணும் அன்பானவர்களே. அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து அதோட இன்னொரு தன்மை வந்து என்னவென்று வந்து பார்த்தோன்னா வந்து அது அந்த உப்பு நம்ம என்ன சமையல் என்ன செஞ்சாலும் வந்து உப்பு இல்லைன்னா வந்து அதுக்கு வந்து அது ஒரு டேஸ்ட்டே வந்து இருக்காது அன்பானவர்களே. ஸோ அந்த உப்போட தன்மை வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட், அந்த டேஸ்ட் கொடுக்குறது தான் வந்து உப்போட ஒரு முக்கியமான இன்னொரு தன்மையாக வந்து இருக்கிறது அன்பானவர்களே. ஸோ அதே போல் நம்மளும் வந்து மற்றவங்களோட வாழ்க்கைக்கு நம்ம கூட வந்து எப்படி இருக்கணும் பார்த்தா அவங்களோட வாழ்க்கைக்கு நம்ம வந்து டேஸ்ட்டாக வந்து இருக்கணும். அதான் அவங்களோட வாழ்க்கை நம்ம வந்து பயனுள்ளவர்களாக வந்து இருக்கணும் என்று வந்து இந்த உப்போட தன்மையை குறித்து பார்க்கணும் அன்பானவர்களே. ஸோ அப்போ நம்மளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதுக்கு நம்மளை வந்து ரட்சித்து இருக்கிறார் என்று வந்து பார்த்தோன்னா வந்து முதல்ல நம்ம வந்து பரிசுத்தமாக வந்திருக்கணும், நம்ம பரிசுத்தாவியினால வந்து நடத்தப்படணும், நம்மள நம்ம வந்து பாதுகாத்துக் கொள்ளணும் பரிசுத்தத்தில். அதே போல் வந்து நம்மளை வந்து என்ன பண்ணும் வந்து பார்த்தோன்னா வந்து என்ன பண்ணணும் பார்த்தோன்னா மற்றவங்களையும் நம்ம வந்து பரிசுத்த பாதைக்குள்ளே நடத்துகிறவர்களாக வந்து இருக்கணும். அதே போல் அந்த பரிசுத்த அவங்க காத்துக்குள்ளே நம்மளும் அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கணும் என்று வந்து இந்த வசனத்தில் வந்து பார்க்கிறோம் அன்பானவர். ஸோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளை ரட்சித்ததின் காரணம் வந்து என்னவென்று வந்து பார்த்தோன்னா வந்து நம்ம மற்றவங்களோட வாழ்க்கைக்கு நம்ம வந்து டேஸ்ட்டாக மற்றவங்க நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அன்பானவர்களே. ஸோ அதற்காக தான் நம்மளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ரட்சித்திருக்கிறார் அன்பானவர்களே. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Hallelujah.